ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இருக்குது. நீங்கள் எந்த இதுவும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. இந்த ராஜா உடையில அது மாதிரிலாம் இல்லை. பல போர்களை கண்டவன், அதை தாண்டிய ஒரு வெற்றியை வந்தவன் ஒரு தமிழில் வந்து அடுக்கடுக்காக வந்து டக்குன்னு நம்மளால் வந்து கேப்சர் பண்ண முடியாத அளவுக்கு நூறு புலி நகங்களை மாலையாக அணிந்தவன் போது அந்த புலி நகத்தோட வந்து முக்கியமாக சூர்யாவுடைய கெட்டப்பை பார்க்கும்போது இந்த கதையை எழுதுவர் சிறுத்தை சிவா தான். அவரே சொல்லிட்டார், நான்கு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதையை ரெடி பண்ணிட்டான்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி எனக்கு ஒரு சவாலான ஒரு விஷயமாயிடுச்சு. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு வந்தவுடனே நான் வந்து அதில் இறங்கி பண்ணணுன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு. அதை தாண்டி இதில் சவாலாக வந்து ஒளிப்பதிவில் எனக்கான ஒரு முத்திரையை கொடுத்தாகணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிறுத்தை சிவா அப்படின்றது மாறி கங்குவா சிவா அப்படின்னு மாறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் எண்டில் நலமா அப்படின்றாரு. அப்படியே வந்து ஆரம்பிக்கலாமா?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சூர்யா அவர்களுடைய நடிப்பில் மிகவும் பெரிய எதிர்பார்ப்பில் உருவாகிக்கிட்டு இருக்க திரைப்படம் கங்குவா திரைப்படம். அந்த திரைப்படத்துடைய அந்த கிளிம்ஸ் வீடியோ தற்பொழுது வெளியாயிருக்கு. அதுவும் அனல் பறக்க இருக்கு. பஞ்ச டைலாக்களோட வீடியோ பார்த்தீங்களா? வீடியோ எப்படி சார் இருக்கு?
உண்மையிலே வந்து ஒரு ஹாலிவுட் தரத்திற்கான ஒரு வீடியோவாக அது இருக்குது. நான் கூட வந்து இந்த படம் எந்த மாதிரியான ஒரு சரித்திர பின்னணி இல்லது வந்து சோழர்கள் பாண்டியர்கள் இந்த ப வீடியோ வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட காலத்திலேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான படமாக இருக்கும், ஆஸ்கார் வெல்லும், இது மாதிரி தொடர்ச்சியான பதில்கள் வந்துட்டு இருக்கும்போது இந்த கிளிம்ஸ் வீடியோ பார்க்கும்பொழுது ஒரு ஆயிரத்தி ஐநூறாவது வருஷத்திற்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதைக்களமாக இது இருக்குதுன்னு குறிப்பாக வந்து ஒரு ஹாலிவுட் தரக்கு தரத்துக்கு இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு
நீங்கள் எந்த இதுவும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. இந்த ராஜா உடையில அது மாதிரிலாம் இல்லை. இப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு போர் வீரர்கள் மாதிரியா அல்லது எதிரிகள் மாதிரி தெரியல, அப்படியே அங்கங்கே விழுந்து கிடக்குறாங்க. ஒரு தண்ணியாக இருக்குது, புகையாக இருக்குது. சூர்யா வந்து ஒரு மாஸ்க், அதுவும் வந்து ஒரு முகமூடி, ஒரு மாட்டோடைய காளையோடைய முகமுடியை போட்டுக்கிட்டு அப்படி வந்து நிற்கிறாரு. நின்ன பிறகு அவருடைய டயலாக் வந்து ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து இவர் வந்து பல போர்களை கண்டவன், அதை தாண்டிய ஒரு வெற்றியை வந்தவன் ஒரு தமிழில் வந்து அடுக்கடுக்காக வந்து டக்குன்னு நம்மளால் வந்து கேப்சர் பண்ண முடியாத அளவுக்கு அந்த லாங்குவேஜில் வந்து குறிப்பாக வந்து நூறு புலி நகங்களை மாலையாக அணிந்தவன் போது அந்த புலி நகத்தோட வந்து முக்கியமாக சூர்யாவுடைய கெட்டப்பை பார்க்கும்போது இந்த சவுத் அமெரிக்கன் படங்கள் தான் எனக்கு அப்படியே ஞாபகத்துக்கு வருது. அப்படி ஒரு கெட்டப்பு. சூர்யாவை சொல்லவே தேவையில்லை, ஒரு தண்ணீர் மாதிரி எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த தண்ணி வடிவமாக மாறிடுதுங்களா, அந்த பாத்திரம் வடிவமாக, அது மாதிரி வந்து தன்னுடைய நடிப்பை இந்த படத்தில் வந்து இறங்கி பண்ணியிருப்பாருங்கிறது அதற்காக தயாராகியிருக்கார். அந்த முகம்லாம் மாறி அந்த உடம்பெல்லாம் கட்டுமஸ்தானாக இருந்து இந்த glimpse video பெரிய ஒரு என்ன சொல்கிறது, திரும்ப சொல்லும் பொழுது நீங்கள் என்னையா தான் வந்து திரும்ப திரும்ப பாகுபலின்னு பேசிகிட்டு இருக்கீங்க, ட்ரிபிள் ஆர்னு பேசிகிட்டு இருக்கீங்க, கேஜிஎஃப்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்களாலையும் வந்து உலகத்தரத்தோடு ஒரு படத்தை எடுக்க முடியும், அதையும் வந்து பேன் இண்டியாவில் பேன் வேர்ல்டு லெவலில் எங்களால் படத்தை கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் வந்து சூர்யா இந்த படத்தை இறங்கி பண்ணியிருக்கிறார். அதனுடைய கிளிம்ஸ் வீடியோ அவருடைய பிறந்த நாளில் அப்படி வந்து தெரிக்குது.
ஓகே சார், சிறுத்தை சிவா இந்த மாதிரியான ஒரே ஒரு கமர்ஷியல் படம் பண்ணுற ஒரு டேரக்டர், அவர் வந்து ஒரு வரலாற்று கதையை படமாக எடுக்க போறாரு அப்படிங்கும் போதே பயங்கரமான விமர்சனங்கள்லாம் எழுந்தது. ஏன்னா இந்த படத்தை எப்படி அவர் பண்ணிட போறாரு அப்படின்லாம். ஆனால் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் தரத்திற்கு இருக்கு. அதாவது தமிழ் சினிமா அடுத்த நகர்வை நோக்கி நகர்கிறதுன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக வந்து அது சிறுத்தை சிவாவே வந்து இதை எப்படி எடுக்க போகிறாரு. ஏன்னா வந்து இந்த படம் வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு இந்த படத்து மேலே ஒரு ஐப்பு, ஒரு பில்டப்புன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லாருடைய கேள்வியும் எதுவாக இருந்ததுன்னா, இதை வந்து சிறுத்தை சிவா எப்படி பண்ண போகிறாரு, இதற்கு முன்னாடி வந்த படங்கள் சிறுத்தை சிவா பண்ண படங்கள் ஒரு கமர்ஷியல் படங்கள், ஒரு மசாலா படங்கள் எடுத்த டைரக்டர் எப்படி பண்ண போகிறார் போது இந்த கதையை எழுதுவர் சிறுத்தை சிவா தான். அவரே சொல்லிட்டார், நான்கு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதையை ரெடி பண்ணிட்டான்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி இதற்கு சூர்யா தான் பொருத்தமான ஒருத்தர்னு சொல்லி சூர்யா கிட்ட அவர்கிட்ட சொன்ன பிறகு ஓகே பண்ணிட்டார். இதுக்கு ஒரு பெரிய ப்ரீ பிளானிங் ஷூட்டிங் முன்னாடி நாங்கள் பண்ணி அதற்காக சூர்யா சார் வந்து பெரிய அளவில் ரெடியாகி குறிப்பாக காடுகளில், மலைப்பகுதிகளில், எல்லாமே மலை ஏற்றமான பகுதிகளில் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கோம். குறிப்பாக இந்த படத்திற்காக சூர்யா உழைத்த உழைப்பு, அவர் ரெடியான விதம் தான். நமக்கு வந்து சூர்யா உழைத்த உழைப்புன் போது இதற்கு முந்தைய படங்கள் நம்ம சொல்லலாம், ஏழாம் அறிவு, அப்புறம் பார்த்திங்கன்னா இது அயன், இப்படி பல படங்கள்.
சூரரை போட்டுல கூட அந்த ஓடிலாம்
சூரிய ரிப்போர்ட்டர் வாரணம் ஆயிரத்தில் ஒரு அப்பா கேரக்டரில் அப்படியே மாறி இருப்பார் வந்து. அந்த சமயங்கள்லாம் நான் வந்து அவரை மீட் பண்ணிலாம் இருக்கிறேன். அவ்வளோ ஒல்லியாக மாறி இருப்பார் வந்து அந்த கேரக்டருக்காக. அப்படி மெனக்கிட்டு செய்யக்கூடியவர். அதில் தான் வந்து நாங்கள் மிரண்டு போயிடணும் டீமே அப்படின்னு. இந்த படம் பத்து லாங்குவேஜில் வந்து இந்த கிளிம்ஸ் வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை தவிர இங்கிலீஷ் வெர்ஷன்லேயும் வந்து இது வருது. இப்போ படத்தையும் இங்கிலீஷில் டப் பண்ண போகிறாங்க. ஹாலிவுட் தரத்திற்கு இதை கொண்டு போகணும், வேர்ல்டு வைடு கொண்டு போகணும். அதனால தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஆயிரம் கோடின்ற ஒரு மேட்டர் வந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து.
இப்போ அந்த படம் கூட சார் பார்க்கும்போது விஷுவல்ஸ்லாம் பார்த்தாவே சினிமோட்டோகிராஃபர் உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா டக்குன்னு ஒரு த்ரீ டியில் ஒரு படம் எடுக்கிறாங்க, தமிழ் ஃபிலிம் ஒரு வரலாற்று கதை அப்படிங்கும்போது எங்கே ஒரு இடத்துல ஒரு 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 கோ கோச்சடையான் ஃபீலுக்கு வந்துடக்கூடாதோ அப்படின்னு ஒரு பயம்லாம் இருந்தது. ஆனால் இதை அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது உண்மையிலுமே சினிமோட்டோகிராஃபரை பாராட்டி ஆகணும் அப்படின்னு தோணுதே சார்.
உண்மையிலே வெற்றி வந்து ஒரு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. வெற்றியை கூட சொல்லியிருந்தார், எனக்கு ஒரு சவாலான ஒரு விஷயமாயிடுச்சு, இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு வந்தவுடனே நான் வந்து அதில் இறங்கி பண்ணணுன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு. அதை தாண்டி இதில் சவாலாக வந்து ஒரு ஒளிப்பதிவில் எனக்கான ஒரு முத்திரையை கொடுத்தாகணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இதை வே வேறு எந்த படத்தை கூடயும் வச்சு கம்பேர் பண்ணி ட்ரோல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு கவனமாக இருந்தா அப்படின்னு சொல்லி, இதை தாண்டி விஎஃப்எக்ஸ் பிரமாதமான விஎஃப்எக்ஸ். ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க, அதில் தான் வந்து அவங்கள இது திறமையை காட்டணும். இதெல்லாம் மீறி மறுபடியும் வந்து அங்கே நாயகனாக நிற்கிறது வந்து சூர்யா தான் முழுக்க முழுக்க.
இந்த கிளிம்ஸ் வீடியோவில் பார்த்தா முழுவதுமே அந்த சூர்யா சாரை பில்டப் பண்ணி டைலாக்ஸ் வருது, அவர் வர்றாரு, இப்படியான காட்சிகள் மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்கு. மற்ற கதைக்களத்தை யூகிக்கிற மாதிரி எந்த ஒரு ஹிண்ட்டுமே கொடுக்கலையே சார்.
இல்லை, எதுவும் இல்லை. அது வந்து என்னென்னா ஒரு கற்பனை கதை. இது வந்து ஒரு சரித்திர பின்னணி உள்ள ஒரு கற்பனை கூட கதை. இது கதையை பார்க்கும்போது ரெண்டு குழுக்குள்ளே நடக்கிற ஒரு சண்டை மாதிரி நமக்கு அந்த கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கும்போது நான் வந்து சிறுத்தை சிவா கிட்டே கேட்டப்போ, சார் குழுக்குள்ளே நடக்கிற விஷயம் இல்லை, போர்க்காட்சிகள் நிறைய இருக்குது, அது நிறைய போர்க்காட்சிகள் இருக்குது. நான் எதையும் இப்போ சொல்லிட்டேன்னா வந்து உங்களுக்கு கதை ரிவீல் ஆகிடும். அதனால் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் நடக்கக்கூட ஒரு சரித்திர பின்னணி உள்ள ஒரு கதை, அது வந்து ஒரு பெரிய சம்பவமாக பண்ணியிருக்கிறோம். இனி நிறைய அப்டேட் இருக்குது. ஒவ்வொரு அப்டேட்லேயும் நான் வந்து இப்பயே சொல்லிவிட்டா அந்த சுவாரஸ்யம் கம்மியாகிடும். குறிப்பாக டிசம்பர் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், அந்த வசனங்கள் கூட அப்படியே பட பட படன்னு போகுதே சார். அதே மாதிரி படமும் அந்த மாதிரி ஃபயராக போகுமா?
இல்லை, அதுதான் வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு அஞ்சு லாங்குவேஜில் நான் பார்த்தேன். நான் பார்த்தீங்கன்னா தமிழை தவிர மற்ற லாங்குவேஜ்லாம் அந்த வசனம் வந்து புரியுது.
ஆமாம்.
இதில் வந்து கட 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 கடன்னு போகுது. அந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்த தமிழ் பேசிய தமிழெல்லாம் இதில் இணைச்சிருக்காங்க. இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போ போகிற தமிழ் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வருடத்தை தாண்டி இப்போ கரண்ட் இயர்லேயும் கதையை நடக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது தொடர்புடைய ஒரு படமாக அது இருக்குது. திரும்பவும் சிறுத்தை சிவா என்ன சொல்கிறாரு, என்னுடைய அந்த அடையாளம் இருக்குது இல்லைங்களா, இவர் வந்து இந்த படம் எடுக்கிறவர் அந்த படம் எடுக்கிறவர் அப்படின்னு இந்த சிறுத்தை சிவா அப்படின்றது மாறி கங்குவா சிவா அப்படின்னு மாறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர் அந்த அந்த திரும்ப அந்த கிளிம்ஸ் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் சூர்யாவெல்லாம் இது பண்ணிவிட்டு உங்களை வந்து ரட்ச அதாவது வந்து உங்களை அழிக்கிறதுக்கு உங்களை வந்து சம்பவம் பண்ணுறதுக்காக கங்கா வரான் அப்படின்னு முடிக்கிறாங்க.
அந்த கங்காவுக்கு கூட ஒரு பெயர் அர்த்தம் சொல்லிட்டு இருந்தாரே சார்.
இல்லை, ஆமாம், ஏன்னா கங்குவா அப்படின்போது மலையூர் மம்மட்டியான் படத்தை வந்து ஹிந்தியில் ரீமேக் பண்ணியிருந்தாங்க வந்து, அதுக்கு பேர் வந்து கங்குவா. இது வந்து கங்குவா, கங்கு அப்படின்னா நெருப்பு, நெருப்பில் பிறந்தவன் அப்படின்னு தான் இதனை, நெருப்பிலிருந்து பிறந்த ஒருத்தனுடைய இதுதான்.
அதே மாதிரி ஒரு டைலாக் கூட வருதே சார் சூர்யா அவர்களுக்கு, ஐ மீன் ஒரு வலிமை மிக்க.
ஒரு வலிமை மிக்க வீரனின் கதை அப்படின்னு கீழே சப்டைட்டில் ஒன்று வருது வந்து டைட்டில். இது எல்லாம் சேர்த்து இந்த நம்ம சொல்கிற மாதிரி இது எல்லாத்துலேயும் வந்து மற்றபடி நீங்கள் டீகோட் பண்ணுறதுக்கு இந்த கிளிம்ஸ் வீடியோவில் ஒன்றும் இல்லை நமக்கு. ஒரு திரும்ப ஒன்று ஹாலிவுட் தரத்தில் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் எண்டில் நலமா அப்படின்றாரு, அப்படியே வந்து ஆரம்பிக்கலாமா? ஏன்னா வந்து கமலஹாசனை தொடர்ச்சியாக அவருடைய அண்ணன் அப்படின்வார், என்னுடைய அண்ணன் அப்படின்வார் சூர்யா. அந்த பாதிப்பு. ரெண்டாவது ரோலெக்ஸ்லேருந்து இன்னும் அவர் வெளியே வரல அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது ஏன்னா விக்ரமில் இன்னும் அவர் இருக்கார் அப்படின்னு அதனுடைய இதுதான். அதில் வந்து இது கரெக்டாக இதுவாக சொல்லுவார், ஆரம்பிக்கலாமான்னு. அதே ஸ்டைலில் இதில் நலமா அப்படின்றாரு வந்து.
ஓகே சார், அதே மாதிரி இந்த படத்துடைய விஷுவல்ஸ், சூர்யா சார் கெட்டப்பை தாண்டி மற்ற விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் திரைப்படம் டக்குன்னு வரல, அதுக்குள்ளே அவங்க டீகோட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அஃபகலிப்டோ சம்திங் ஒரு ஒரு படம் நேம் வரும் சார்.
ஆமாம்,
அதை போன்ற சாயல்கள் சற்று, ஆனால் அந்த கதை எப்படி வரல, ஒரு அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியான தோற்றம் இருக்குது பார்த்தீங்களா சார்?
நிச்சயமாக தோற்றம். அவருடைய கெட்டப்பு, அந்த இது, அப்புறம் வந்து அந்த துணை நடிகர்கள் அவங்க எல்லாம் வந்து அக்கோபிலிப்டிஸாக. ஆமாம், அந்த படம் அப்படியே ஞாபகப்படுத்துது வந்து.
லைட்டாக வருது சார். ஆனால் இந்த இந்த கிளிம்ஸ் வீடியோவில் மற்ற நடிகர்கள் யாருமே காணோமே சார். ஐ மீன் பெரிய அளவு காட்டல, ஒரு ரெண்டு நிமிஷமும் கிட்ட வந்திருக்கு.
ஆமாம்
அப்படியே முழுக்க முழுக்க சூர்யா சாரை காமிச்சிருக்காங்களே, இதுக்கு காரணம் சூர்யா சாருடைய பிறந்த நாளுக்காக பரிசா?
ஆமாம், இது பிறந்த நாளுக்கான, ஏன்னா இன்னும் படம் ரிலீஸுக்கு வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கிறதுனால இப்போவே எல்லாம் விட்டுற வேணாம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு glimpse வந்தது. அப்புறம் வந்து ஒரு லுக்கு வந்து ஒரு பேக்ட்ராப்பில் நிற்கிற மாதிரியான ஒரு உருவமாக இருந்தது. இதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி திஷா பாண்டே, யோகி பாபு, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. கதாநாயகியாவது எந்த இதுன்னு காமிச்சிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நடக்கிற கதைன்னு மட்டும் அவங்களுடைய அந்த கெட்டப்லாம் அப்படி தான் இருக்கும்னு தோணுது. ஒரு சமயம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் படம் கனெக்ட் ஆகும்போது இந்த காலகட்டத்துக்கு எந்தெந்த நடிகர்கள் தேர்வு பண்ணியிருக்காங்க, அந்த காலகட்டத்துக்கு எங்கெந்த இது பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க.
ஐ மீன் இந்த கெட்டப் இதெல்லாம் தவிர்த்து பார்க்கும்பொழுது இன்னொரு ஏழாம் அறிவுனே சொல்லிட்டு போயிடலாம் போல இருக்கே சார், அங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி
இருக்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் அறிவு வந்து சூர்யாவுக்கு ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்த படம் அது. அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருந்தது அந்த படத்துக்கு வந்து. விஜயோடைய வேலாயுதம் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அதே சமயம்தான் வேலாயத்தை தாண்டி முதல் நாள் ஓப்பனிங் வந்து சூர்யா படத்துக்கு இருந்தது வந்து.
ஓகே சார். இப்போ இந்த கங்குவா திரைப்படத்துடைய இந்த கிளிம்ஸ் வீடியோ பார்த்தோன்னே சிவா சார் கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வந்திருக்கு. முழு படமும் எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்தா தான் தெரியும். ஆனால் அதற்குள்ளாக இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து லியோ திரைப்படத்துடைய பட்ஜெட்டுக்கு முன்பளவுக்கு ஒப்பிட்டு இருந்தாங்க. ஆடியோ ரைட்ஸும் அந்த அளவுக்கு வித்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இந்த கிளிம்ஸ் வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ விஜய் நம்பர் ஒன்னாக இருந்தால் ஒரு காம்படிஷன் இருக்குது அப்படின்னு தோணுது உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஏன்னா வந்து திரு விஜய் ஒரு பக்கம் வந்த பிறகு அதற்கு முன்னாடியே விக்ரமுடைய வெற்றிக்கு பிறகு தான் இவங்க எல்லாருமே வந்து பரபரப்பாகிட்டாங்க. ஒரு பக்கம் ரஜினி பரவ ஜெ சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட ஜெயிலர் வந்து பார்த்திங்கன்னா பேன் இண்டியா படமாக மாறுது. இன்னொரு பக்கம் வந்து சூர்யா, அடுத்து பார்த்திங்கன்னா தங்கலான் விக்ரம் அங்கே ஒரு ப இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ஒரு கெட்டப்பில் இருக்கார். இப்படியே எல்லாத்துக்கோட மாற்றத்துக்கு காரணம் வந்து விக்ரமும் இப்போ வந்துக்கிட்டு இருக்க இப்போ எடுத்துக்கிட்டு இருக்க லியோவும் தான் காரணம். எல்லாம் அந்த பேன் இண்டியா படம் அதை தாண்டிய ஒரு பிஸ்னஸ் ஆயிரம் கோடின்ற பிஸ்னஸ் இன்றைக்கி வந்து நிற்கிது. கங்குவா இந்த ஒரு glimpse வீடியோ வைத்து பார்க்கும்பொழுது ஒரு பெரிய பிஸ்னஸ், பெரிய எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்குது. சூர்யாவுடைய ஆக்டிங் சொல்லவே தேவையில்லை. அதை எல்லாம் தாண்டி கண்டென்ட் அந்த மாதிரியான கண்டென்ட்டாக இருக்கும் தான் பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது. இனி வர வர ஒவ்வொரு அப்டேட்லேயும் வந்து தெரிய வரும்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்க்குள்ளே அந்த ரேஸில் சூர்யா சார் இந்த படம் வந்து இணையும். அதற்கு எந்த ஐ மீன் நீங்கள் சொல்லும்போது கூட சொன்னீங்க சார், பாகுபலி, ட்ரிபிள் ஆர் இந்த திரைப்படத்தை மட்டுமே நம்ம பக்கத்து ஸ்டேட் படத்தை மட்டுமே கொண்டாடிக்கிட்டு இருந்தோம் வசூல் ரீதியாக. அப்போ ஒரு தமிழ் திரைப்படம் உலக அளவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாங்குவேஜில் வெளியாகுதுன்னு போட்டிருக்காங்களே சார்.
ஆமாம், பத்து லாங்குவேஜில் வெளியாகுது. இங்கிலீஷ்லேயும் வந்து அதை டப் பண்ணியிருக்கா டப் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாம் தாண்டி அதான் இதை வந்து ஒரு சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருக்கும். அவங்கள வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் கண்ணு முழிச்சு அது வந்து அப்படியே அந்த வீடியோ பறக்குது. இப்போ அதுக்கான காரணம் அதான் வந்து.
ஆமாம் சார். இப்போ சொல்லும்பொழுது சார் மியூசிக் பற்றி மட்டும் சார், அப்படியே அந்த மியூசிக்கும், ஏன்னா தேவிஸ்ரீ பிரசாத் வந்து சூர்யா சார் கூட சிங்கம் திரைப்படம்லாம் ஒரு நல்ல ஒரு ரேப் இருக்கும் சார். அதனால் அந்த மியூசிக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு பேசும் நல்லாவே பேசியிருக்கு சார். பார்த்தீங்களா?
நிச்சயமாக. ஆமாம், ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அனிருத் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது தேவிஸ்ரீ பிரசாத் கொண்டு வந்திருக்காங்க. தேவிஸ்ரீ பிரசாத் இதற்கு முன்னாடி படங்கள் தெலுங்கில் அவரை அமக்கரம் பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் அப்படின் பொழுது அவருக்கான ஒரு பேட்டர்னை வந்து அவர் கொண்டு வருவார். குறிப்பாக வந்து அந்த பிஜிஎம், அந்த பிஜிஎம்மில் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் கலக்கி எடுத்துருவார். அவருடைய ஒர்க் இதில் வந்து ஓரளவுக்கு தான் தெரியுது. இனி வரப்போகிற அந்த டீசர், ட்ரெய்லர், அப்புறம் அதை தாண்டிய ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள், அப்புறம் வந்து இதே போல் அப்டேட்டுகள் இது வரும்பொழுது கண்டிப்பாக தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு அவர் ஒரு கம்பேக்காக இருக்கும். கந்தசாமி, அப்புறம் சிங்கம், இந்த மாதிரியான படங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு கவனத்தை பெற்றவர் அவர் வந்து.
ஓகே சார். இந்த ஒரு வரலாற்று கதைங்கிறீங்க, ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் இருக்குங்கிறீங்க, போர்க்காட்சிகள் நிறைய இருக்குங்கிறீங்க, ஒரு காலத்தில் பின்பு முன்பு அப்படின்னு ஒரு கனெக்ட் பண்ணுற ஒரு படமாக இருக்குங்கிறீங்க. ஒட்டு மொத்தமாக திரைப்படம் ஒரு பேசும் படமாக மாறுமா? சூர்யாவிற்கு அவருடைய திரை வாழ்க்கையில் இந்த படம் எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை, இது பார்த்தீங்கன்னா சூர்யா தரப்பிலிருந்து இன்னும் சூர்யா பேச ஆரம்பிக்கல, அவருடைய தரப்பிலிருந்து பேசலாம், அவர் பேசாத மாதிரி தான் தொடர்ச்சியாக அந்த படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இந்த படத்தின் மீது பெரிய ஒரு நம்பிக்கையாக சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது அவருடைய ஒரு படங்களில் வந்து இந்த படம் ஒரு சூர்யாவுக்கு மாஸ்டர் பீஸாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓகே சார். இந்த திரைப்படத்துடைய ஷூட்லாம் முடிஞ்சு, ஏன்னா அந்த கொடைக்கானல் அங்கெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, மலைப்பகுதிகளில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் ஷூட் முடிஞ்சிருச்சு சார். அது இல்லாமல் இந்த படத்தில் கூட நிறைய டான்ஸர்களை வச்சு ஒரு ஐ மீன் லியோ திரைப்படம் மாதிரி இதுலேயும் ஒரு ஆயிரம் டான்ஸர்களுக்கு மேலே டான்ஸர்களை யூஸ் பண்ணி ஒரு பாட்டு எடுக்கிறாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டோம். ஷூட்டிங் முடிஞ்சிருந்ததா? படம் திரைப்படம் நீங்கள் சொன்ன மாதிரி கிறிஸ்துமஸுக்கு வெளியாகுமா வாய்ப்பு இருக்கா?
இல்லை, டாக்கி போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். இந்த படத்திற்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கான வேலை வந்து தொடங்கிட்டாங்க. குறிப்பாக வந்து ஒவ்வொரு டீமாக பிரித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்தது. ஏன்னா வந்து டிசம்பர் அப்படின் பொழுது அது ரொம்ப காலம் நமக்கு இருக்கிற மாதிரி தெரியும், கடகடன் ஓடிடும். அதை தாண்டி இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் முக்கியமான ஒரு விஷயம். அதையெல்லாம் தாண்டி அந்த அந்த காலகட்டத்து தமிழ் லாங்குவேஜ் இதெல்லாம் பேசுறது, அவங்கள டப்பிங் பேச வைக்கிறது ஒரு சிரமமான வேலை. இதற்கெல்லாம் நாள் எடுத்துக்கும். சிறுத்தை சிவா தன்னுடைய சினிமா கேரியரில் இது வந்து ஒரு முக்கியமான படமாக எனக்கு இருக்கும் அப்படின்ட்டு வந்து அழுத்தமாக சொல்லியிருக்கார்.
ஓகே சார். இந்த கிளிம்ஸ் வீடியோ வைத்து பார்க்கும் பொழுது சிறுத்தை சிவா அவர் நினைத்ததை எடுத்திருக்கிறார் அப்படின்னு தெரியுது சார். படம் வெளியான பின்பு தான் தெரியும். எனவே சூர்யா சார் பிறந்த நாள் அன்றா இது வெளியாக இருக்குது சார். சூர்யா சாருக்கு நம்ம சேனல் சார்பாக நீங்களும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம் சார்.
நிச்சயமாக வந்து ஹாப்பி பர்த்டே சூர்யா, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார்.